அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. கோயம்புத்தூர் நகரத்தின் பரபரப்புகளிலிருந்து விலகி தன் வீட்டு முற்றத்தில் தனது பிரியமான ராயல் என்ஃபீல்ட் கிளாசிக் முன்னூற்று ஐம்பதை கழுவுவதில் மும்முரமாக இருந்தான் விஜய். குரோம் பாகங்களில் படிந்திருந்த அழுக்கை துணியால் துடைத்துக் கொண்டே அவன் யாருடனோ பேசுவது போல மெதுவாக முணுமுணுத்தான். எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு அழுக்காக்குறதுல தான் என்ன ஒரு இஷ்டமோ. தண்ணீர் குழாயிலிருந்து பீச்சிய நீர் வெயிலில் பட்டு அதில் ஒரு சிறிய வானவில் தோன்றி மறைவதை அவன் ஆர்வமாக பார்த்தான். பைக் மீதான அவனது காதல் வீட்டில் அனைவருக்கும் தெரியும். அது அவனுடைய காதலியும் கூட. அண்ணா! வீட்டின் வாசலில் இருந்த சாய்வு நாற்காலியில் சாய்ந்தபடி மீரா அழைத்தாள். அவளின் மெல்லிய குரல் அவனது சிந்தனையை கலைத்தது. விஜய் திரும்பி பார்த்தான். என்னடி, நான் இங்க பிஸியா இருக்கிறது தெரியலையா? அவன் வேண்டுமென்றே கராராக காட்டிக்கொண்டான். இங்க வா அண்ணா, எனக்கு பசிக்குது. விஜய் நெற்றியை சுருக்கினான். அங்க கிச்சன்ல எல்லாம் எடுத்து வச்சிருக்குல்ல, போய் சாப்பிடு. நான் இது கழுவி முடிக்கணும். நேத்து ராத்திரி ஆரம்பிச்ச வேலை இது. மீரா தன் இரண்டு கைகளையும் அவன் முன் நீட்டினாள். பாரு மருதாணி, நேத்து ராத்திரி வச்சேன். நல்ல சிவந்திருக்கு பாத்தியா? இத வச்சுக்கிட்டு நான் எப்படி சாதம் பிசைஞ்சு சாப்பிடுறது? அண்ணன் வந்து ஊட்டிவிடு. அவளது மருதாணி கைகளின் அடர் சிவப்பை பார்த்து விஜய் புன்னகைத்தான். மருதாணியின் பச்சை வாசனை காற்றில் கலந்து அவனை எட்டியது. அவன் குழாயை நிறுத்திவிட்டு இடுப்பில் சொருகியிருந்த துண்டில் கைகளை துடைத்தபடி அவனிடம் வந்தான். உன்னோட மருதாணி என்று செல்லமாக கடிந்து கொண்டான். நேத்து ராத்திரியிலிருந்து இந்த கழுவுற வேலையை பண்ணிட்டு இருக்கேன். இப்போதான் டைம் கிடைச்சது. அதை கெடுக்கிறதுக்காகவே ஒவ்வொரு சேட்டையா பண்ணுவ. மீரா சினுங்கினான். ஓ, ஒரு பைக், அத நேசிக்கிற அளவுக்கு என்ன நேசிக்க மாட்றீங்கல்ல. இந்த மருதாணி நான் யாருக்காக வச்சேன்? அண்ணன் பாக்கணும்னு தானே? அது சரிதான். விஜய் சமையலறைக்குச் சென்று ஒரு தட்டில் சாதத்துடன் வந்து அவளுக்கு அருகில் ஒரு ஸ்டூலில் அமர்ந்தான். சாதமும் சாம்பாரும் பொரியலும் பிசைந்து கொண்டே சொன்னான். இவ இவ சத்தம் போட மாட்டாளே, நீ அப்படியா உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் குறை சொல்லுவ. அவள் உருட்டிய சாதத்தை அவளுக்கு நேராக நீட்டினான். அவள் அதை வாங்கி சாப்பிடும்போது அவன் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன ஒரு அன்பு இந்த பெண்ணுக்கு நம்ம மேல என்று நினைத்து கொண்டான். அவள் கண்களிலிருந்த காதலை அவனால் காண முடிந்தது. போதும் போதும், பார்த்து ஜொல்லு விடாதீங்க. அவள் கண்களை உருட்டினாள். சீக்கிரம் ஊட்டுங்க, நல்லா பசிக்குது. இன்னும் டவுனுக்கு போகணும். பைக்குக்கு கொஞ்சம் சாமான் வாங்கணும். ஹெட்லைட் பல்பு போயிடுச்சு. வேணாம் அண்ணா, இன்னைக்கு போக வேணாம். நம்ம டிவில படம் பார்க்கலாம். புது படம் போட்டிருக்காங்க. ஓ, அதெல்லாம் முடியாது, நான் போவேன். பல்ப் இல்லாம ராத்திரி ஓட்ட முடியாது. அப்போ நானும் வருவேன். அண்ணன் கூட பைக்ல பின்னாடி உட்கார்ந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓ, இந்த மருதாணியோட நீ எங்க வர்றது? சும்மா.
இரவு முழுவதும் தூங்காமல் அவன் கைகளைப் பற்றிக் கொண்டு காவலிருந்தாள். காய்ச்சல் குணமானதும் டிஸ்சார்ஜ் ஆகும்போது டாக்டர் சொன்னது விஜய்க்கு இன்னும் நினைவிருக்கிறது. விஜயின் அதிர்ஷ்டம் மீரா மாதிரி ஒரு மனைவி கிடைத்தது. இந்த அன்பும் கவனிப்புந்தான் மருந்தை விட வேகமாக விஜயை வாழ்க்கைக்கு திருப்பிக் கொண்டு வந்தது. அது வெறும் வார்த்தைகள் இல்லை என்று அவனுக்குத் தெரியும்.
தான் என்ற நதியை அமைதியாக ஓடக் கற்றுக் கொடுத்தது அவள் என்ற கடல்தான். ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்து குஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? நேரம் மதியமாக போகுது. தட்டுல இருக்கிற சாதமெல்லாம் ஆறிப்போச்சு. விஜயின் அம்மாதான் பக்கத்து கோவிலிருந்து திரும்பி வந்திருந்தார். கையிலிருந்த பிரசாதத்தையும் துளசி மாலையையும் பூஜை அறையில் வைக்கும்போதே சொன்னார். மீரா, அம்மா இன்னைக்கு கோயில்ல உனக்காக ஒரு அர்ச்சனை பண்ணினேன்மா, சந்தான கோபால பூஜை. ஈஸ்வரன் கேட்காமலா போயிடுவார்? அம்மாவின் பேச்சிலிருந்த அர்த்தம் விஜய்க்கும் மீராவுக்கும் புரிந்தது. ஒரு குழந்தையைக் காண அம்மா ஆசைப்படத் தொடங்கி பல நாட்களாகிவிட்டது. மீரா அம்மாவை பார்த்து வெட்கத்துடன் புன்னகைத்தாள். எல்லாம் சரியாகும்மா. விஜய் அம்மாவின் தோளில் கை வைத்தான். மீராவுக்கும் மாமியாருக்கும் உள்ள உறவு எப்போதுமே ஆச்சரியமாக இருக்கும். பல நேரங்களில் விஜய்தான் அங்கே வெளியாள் போல உணர்வான். சொந்த மகளைப் போலத்தான் அம்மா அவளிடம் பழகினார். மீராவுக்கும் அப்படித்தான். அவர்கள் இருவரும் பேசும்போதும் கேலி செய்யும்போதும் இடையில் மாட்டுவது பெரும்பாலும் தானாக இருப்பதை விஜய் சிரிப்புடன் நினைத்து பார்த்தான். அன்று மாலையில் விஜய் கோயம்புத்தூர் டவுனுக்கு சென்று பைக்குக்கு தேவையான பொருட்களை வாங்கினான். அருகிலிருந்த டீ கடையில் நண்பர்களுடன் பேசிக் கொண்டு நின்றபோதுதான் அம்மாவின் ஃபோன் கால் வந்தது. டேய், சீக்கிரம் வாடார், மீராக்கு ஏதோ வயிறு வலிக்குதான், ரொம்ப கத்துறா. விஜயின் நெஞ்சு ஒரு கணம் உறைந்தது. டீ கடைக்காரருக்கு பணம் கொடுக்க கூட நிற்காமல் பைக்கை ஸ்டார்ட் செய்து பறந்தான். வீட்டிற்கு வந்தபோது மீரா வலியால் துடித்துக் கொண்டிருந்தாள். அவளை தாங்கிக் கொண்டு காரில் ஏற்றி அருகிலிருந்த மருத்துவமனைக்கு விரைந்தனர். அவசர சிகிச்சை பிரிவில் மீராவை அனுமதித்தபோது விஜய் வெளியே பதட்டத்துடன் அங்குட்டும் இங்கிட்டும் நடந்தான். அம்மா ஒரு ஓரத்தில் அமர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகமாக தோன்றியது. சிறிது நேரத்திற்குப் பிறகு ஒரு நர்ஸ் வந்து விஜயை அழைத்தார். டாக்டர் உங்களை கூப்பிடுறார். விஜய் பயத்துடனே டாக்டரின் அறைக்குள் நுழைந்தான். உட்காருங்க விஜய், டாக்டர் கீதா புன்னகையுடன் சொன்னார். பயப்படுறதுக்கு ஒன்னும் இல்ல. உங்க மனைவிக்கு கேஸ் ப்ராப்ளம் ஒன்னும் இல்ல. விஜய் நிம்மதியுடன் டாக்டரை பார்த்தான். அப்புறம் நீங்க ஒரு அப்பாவாக போறீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். மீரா கர்ப்பமா இருக்காங்க. அந்த வார்த்தைகளை கேட்ட விஜயின் கண்கள் கலங்கின. சந்தோஷத்தில் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவன் டாக்டருக்கு கை கொடுத்தான். விஜய் முகத்தை சீரியஸாக வைத்துக் கொண்டான். ஷாலினியா? வேணா, அது என் பழைய காதலியோட பேரு. மீரா அதிர்ச்சியுடன் எழுந்து அமர்ந்தாள். என்ன சொன்னீங்க? அண்ணாவுக்கு காதலி இருந்தாளா? என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லையே. யார் அவ? எங்க இருக்கா? அவள் முகத்தில் தெரிந்த கோபத்தையும் சந்தேகத்தையும் பார்த்து விஜய்க்கு சிரிப்பு பொங்கியது. ஐயோ, என் மீரா குட்டி கோபப்பட்டுடுச்சா? நான் சும்மா சொன்னேன்டி. எனக்கு நீ இல்லாம வேற யாரு? காலேஜ்ல உன் பின்னாடியே சுத்துனதே பெரிய கதை. அவன் அவளை தன்னருகே இழுத்து அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். நம்ம குழந்தைக்கு ஷாலினினே பேர் வைக்கலாம். என் மீரா குட்டியோட இஷ்டம். ஷாலினி விஜய். அவள் அவனது மார்பில் மேலும் நெருக்கமாக சாய்ந்து கொண்டாள். வெளியே நிலா ஒளி பரவியிருந்தது. அவர்களின் அறையில் வரப்போகும் குழந்தையைப் பற்றிய கனவுகள் நிறைந்திருந்தன.
மீரா கர்ப்பமாகி மூன்று மாதங்கள் கடந்தன. சோர்வும் மயக்கமும் தவிர அவளுக்கு வேறு பெரிய தொந்தரவுகள் இல்லை. விஜய் அவளை ஒரு ராணியைப் போல கவனித்துக் கொண்டான். தரையில் கால் வைக்க விடாமல் அவள் கேட்பதற்கு முன்பே எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்தான். மாங்காயும் புளிப்பான ஊறுகாய்களும் நடுராத்திரியில் ஐஸ்கிரீமும் வாங்கிக் கொடுத்து அவன் ஒரு நல்ல கணவனாக இருக்க போட்டி போட்டான். அது ஒரு புதன்கிழமை. விஜய் ஆபீஸில் ஒரு அவசர மீட்டிங்கில் இருந்தபோது ஃபோன் இடைவிடாமல் அதிர்ந்தது. அவன் ஃபோனை சைலண்ட் மோடில் போட்டான். ஆனாலும் மீண்டும் மீண்டும் அதே எண்ணிலிருந்து அழைப்பு வருவதைக் கண்டு மீட்டிங்கில் அனுமதி கேட்டு வெளியே வந்தான். மீராவின் அப்பாதான் அழைத்திருந்தார். மாப்ள, நீங்க சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. விஜயின் நெஞ்சில் ஒரு இடி இறங்கியது. என்ன ஆச்சு அப்பா மீராவுக்கு? அவளுக்கு திடீர்னு நெஞ்சோலி வந்துருச்சுப்பா, மூச்சு விட முடியலன்னு சொன்னா. இப்போ சிட்டி ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம், நீங்க உடனே வாங்க. அதற்குப் பிறகு விஜய்க்கு எதுவும் நினைவில்லை. மீட்டிங் ரூமிலிருந்து பேக் கூட எடுக்காமல் வெளியே ஓடினான். பார்க்கிங்கிலிருந்து காரை எடுக்கும்போது அவன் கைகள் நடுங்கின. மருத்துவமனைக்கு செல்லும் அந்த வழி அவனது வாழ்க்கையின் மிக நீண்ட பயணமாக தோன்றியது. அவன் ஓடி சென்று சேர்ந்தபோது அவசர சிகிச்சை பிரிவுக்கு வெளியே மீராவின் அப்பாவும் விஜயின் அம்மாவும் அழுது கொண்டு நின்றனர். அம்மா, மீரா அவள ஐசியூக்கு மாத்திட்டாங்கப்பா, டாக்டர்ஸ் பாத்துட்டு இருக்காங்க. அம்மா அவன் கைகளை பற்றிக் கொண்டார். சிறிது நேரத்திற்குப் பிறகு டாக்டர் விஜயை மட்டும் அறைக்கு அழைத்தார். அவர் ஒரு கார்டியாலஜிஸ்ட், டாக்டர் பிரகாஷ். விஜய், உட்காருங்க. டாக்டரின் இறுக்கமான முகத்தை பார்த்து விஜயின் கால்கள் தள்ளாடின. டாக்டர், மீராவுக்கு என்ன ஆச்சு? விஜய், நான் சொல்றத கவனமா கேளுங்க. மீராவோட இதய வால்வுகள்ல சீரியஸான பிரச்சனை இருக்கு. இது பெரிபார்ட்டம் கார்டியோ மயோபதி என்ற நிலைக்கு போயிட்டு இருக்கு. சாதாரணமா இது பிரசவ சமயத்துல தான் வரும். ஆனா மீரா விஷயத்துல இது முன்னாடியே வந்துருச்சு. கர்ப்பம் காரணமா வர்ற அழுத்தம் மீராவோட இதயத்தால தாங்க முடியல. விஜய்க்கு ஒன்றும் புரியவில்லை. டாக்டர், நான் சொல்றத கேளுங்க. கர்ப்பம் தொடரும்போது மீராவோட இதயத்தால தாங்க முடிகிறத விட அதிக சுமை கூடும். இது மீராவின் உயிருக்கே ஆபத்து. இந்த நிலைமையில கர்ப்பம் தொடர்வது அது அது ரிஸ்க்கு, ரொம்ப பெரிய ரிஸ்க். விஜயின் தொண்டை வறண்டது. அப்போ அப்போ எங்க குழந்தை ஷாலினி? டாக்டர் ஒரு பெருமூச்சு விட்டார். பாருங்க விஜய், இது எவ்வளவு வேதனையான விஷயம்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு டாக்டரா எனக்கு மீராவோட உயிர் தான் முக்கியம். இந்த கர்ப்பத்தை கலைக்கிறத தவிர, மன்னிக்கணும், நமக்கு வேற வழி இல்ல. குழந்தைய நாம அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா மீராவை நம்ம காப்பாத்தியே ஆகணும். விஜய்க்கு தலை சுற்றியது. வெளியே காத்திருக்கும் மீராவின் முகம் அவன் மனதில் வந்து போனது. மீராவை ரூமுக்கு மாற்றியிருந்தார்கள். மயக்கம் தெளிந்து அவள் கண் திறந்தபோது விஜயின் சிரித்த முகத்தையே கண்டாள்.
என்னன்னா, எனக்கு என்னாச்சு? அவள் சோர்வாக கேட்டாள். விஜய் அவள் நெற்றியை தடவினான். ஒன்னும் இல்லடி, சின்ன கேஸ் ப்ராப்ளம் தான். டாக்டர் சொன்னார்ல, இனிமே வறுத்தது பொரிச்சது எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு. கொஞ்ச நாள் இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம். அவள் அவனை சந்தேகமாக பார்த்தாள். சத்தியமா வெறும் கேஸ் ப்ராப்ளம் தானா? அப்புறம் எதுக்கு ஐசியூல வச்சாங்க? அது நீ கர்ப்பமா இருக்கல்ல, ஒரு ரிஸ்க் எடுக்க வேணான்னு தான், அவ்வளோதான். என் மீரா குட்டிக்கிட்ட நான் பொய் சொல்லுவேனா? அவன் சிரிக்க முயற்சித்தான். அன்று இரவு மருத்துவமனையில் அவளுக்கு துணையாக விஜய்தான் இருந்தான். அவள் தூங்கிவிட்டதாக நினைத்த பிறகு அவன் பால்கனிக்கு வந்து நின்றான். இருட்டை வெறித்து பார்த்தபடி நின்ற அவன் கண்கள் கலங்கின. எப்படி எப்படி நான் இவளிடம் இதை சொல்வேன்? அப்பாவாகப் போகிறோம் என்று தெரிந்த நொடியிலிருந்து அவள் கண்ட கனவுகள் அத்தனையும் ஒரே நொடியில் தகர்ந்து போனது என்று நான் எப்படி சொல்வேன்? ஷாலினி என்ற பெயரை நெஞ்சோடு அணைத்து உறங்குபவர்களிடம் நம் குழந்தையை கலைத்துவிட வேண்டும் என்று நான் எப்படி சொல்வேன்? மீராவா, குழந்தையா?
இரண்டு கேள்விகள் அவன் இதயத்தை பிளந்தன. டாக்டரின் வார்த்தைகள் அவன் காதுகளில் ஒலித்தன. மீராவின் உயிர்தான் முக்கியம். மீரா இல்லாத ஒரு வாழ்க்கையை அவனால் நினைத்துக்கூட பார்க்க முடியவில்லை. அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். வீட்டிற்கு திரும்பிய நாட்களில் மீரா முன்பை விட சோர்வாக காணப்பட்டாள். விஜய் அவளிடம் உண்மையை சொல்ல தைரியமில்லாமல் தள்ளிப் போட்டான். ஆனால் டாக்டரின் அறிவுரை அவன் தூக்கத்தை கெடுத்தது. அன்றொரு நாள் இரவு அவளுக்கு உணவு ஊட்டும்போது அவன் மெல்ல விஷயத்தை தொடங்கினான். மீரா, உனக்கு ரொம்ப சோர்வாயிருக்கு. அது கர்ப்பமா இருக்கும்போது சகஜந்தானனா? எனக்கு ஒண்ணுமில்ல, நம்ம பொண்ணுக்காக தானே. அவள் சிரித்தாள். விஜய் அவள் கைகளை பற்றி கொண்டான். இல்ல, நான் சொல்ல வந்தது, நமக்கு நமக்கு இப்போ இந்த குழந்தை வேணுமா மீரா? அவள் முகம் வெளுத்தது. அவள் ஸ்தம்பித்து போனாள். அண்ணா, என்னன்னா சொல்றீங்க? இல்ல, உனக்கு இவ்வளவு சோர்வு, உடம்பு முடியாம எல்லாம் இருக்குல்ல, நமக்கு நமக்கு கொஞ்ச நாள் கழிச்சு உன் ஆரோக்கியம்தான் எனக்கு முக்கியம். அவன் வார்த்தைகள் தடுமாறின. மீரா அவன் கைகளை தட்டிவிட்டாள். அவள் கண்கள் நிறைந்திருந்தன. ஆனால் அந்த முகத்தில் கோபமும் உறுதியும் தெரிந்தது. அண்ணா, என்ன நினைச்சீங்க? எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? ஹாஸ்பிட்டல்ல வச்சு டாக்டர் சொன்னது எல்லாத்தையும் நான் கேட்டேன். ஐசியூக்கு வெளியே நர்ஸுங்க பேசிக்கிட்டத நான் கேட்டேன். விஜய் அதிர்ந்து போய் அவளை பார்த்தான். எல்லாம் தெரிஞ்சும் அண்ணா என்கிட்ட பொய் சொன்னீங்க, கேஸ் ப்ராப்ளம்னு. அவள் அழத் தொடங்கினாள். மீரா, நான் உன் நல்லதுக்கு தான். வேணாம். அவள் கையை உயர்த்தி அவனை தடுத்தாள். என் அண்ணனோட குழந்தை என் வயத்துல இருக்கு. அத கொல்ல என்னால முடியாது. அது ஒரு கொலை. அந்த கொலைகாரியா ஆக எனக்கு இஷ்டமில்ல. மீரா, என்னடி பேசிட்டு இருக்க? உன் உயிர் உன் உயிர் தான் எனக்கு முக்கியம். என் உசுரே போனாலும் பரவால்ல. அவள் கத்தினாள். என் குழந்தை எனக்கு வேணும். என் அண்ணனோட குழந்தைய நான் பெத்தெடுப்பேன். அதுக்கு என் உயிர் தடையா இருந்தா அது போகட்டும். எனக்கு எந்த பயமும் இல்ல. ஒரு உயிரை கொடுத்து இன்னொரு உயிரை இந்த உலகத்துக்கு கொண்டு வர எனக்கு சம்மதம்.
அவளுடைய வார்த்தைகளில் இருந்த உறுதி விஜயை அமைதியாக்கியது. அன்பான, பிடிவாதக்கார, சந்தோஷமான தன் மனைவி தாய்மையின் முன் தன் உயிரை கூட துச்சமாக மதிப்பதை அவன் நம்ப முடியாமல் பார்த்து நின்றான். அடுத்தடுத்த மாதங்கள் அமைதியான காத்திருப்பாக கழிந்தன. மீராவின் முடிவை யாராலும் மாற்ற முடியவில்லை. விஜயின் அம்மாவும் மீராவின் அப்பாவும் அழுது கெஞ்சி பார்த்தனர். ஆனால் அவள் பாறை போல உறுதியாக நின்றாள். தன் நோயின் தீவிரத்தை அவள் முழுமையாக உணர்ந்திருந்தாள். ஒவ்வொரு நாளும் மரணத்தை நோக்கி நடப்பதை அவள் அறிந்திருந்தாள். அதனால் அவள் விஜயை முன்பை விட அதிகமாக நேசித்தாள். ஒவ்வொரு நொடியும் அவனுடன் இணைந்திருக்க ஆசைப்பட்டாள். அவர்களின் காதலில் துக்கத்தின் ஒரு சிவப்பு ரேகை கலந்திருந்தது. அண்ணா, ஏன் இப்படி கவலையா இருக்கீங்க? நம்ம பொண்ணு வந்ததும் அண்ணா சந்தோஷமா இருக்கணும். எனக்கு பதிலா அவ இருப்பாயுல. அண்ணனுக்கு என்னைப் போலவே என் அண்ணனை நேசிக்க. விஜய் பதில் சொல்லாமல் அவளை மேலும் தன்னுடன் இறுக்கிக் கொண்டான். தவிர்க்க முடியாத அந்த துயர நிகழ்வின் கவுண்டவுன் தொடங்கியிருந்தது. அவன் தினமும் கடவுளிடம் ரகசியமாக பிரார்த்தித்தான், ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று. பிரசவ வலி எதிர்பார்க்காத நேரத்தில் தொடங்கியது. ஒன்பதாம் மாதம் தொடங்கியிருந்தது. விஜய் உடனே மீராவை மருத்துவமனையில் சேர்த்தான். அவளது நிலையின் தீவிரத்தன்மையினால் டாக்டர்கள் மிகுந்த கவனத்துடன் இருந்தனர். ஒரு பெரிய மருத்துவக் குழுவே அவளுக்காக தயாராக நின்றது. பிரசவ அறைக்கு கொண்டு செல்வதற்கு முன் ஸ்ட்ரெச்சரில் படுத்தபடி அவள் விஜயின் கைகளை இறுக்கமாக பற்றிக் கொண்டாள். அவள் முகம் சோர்வாக இருந்தாலும் அந்த கண்களில் ஒரு தனித்துவமான அமைதி தெரிந்தது.
அண்ணா, அவள் மெல்ல அழைத்தாள். என்னடி? அவன் குரல் உடைந்தது. எனக்கு பயம் ஒண்ணுமில்ல. அண்ணன் முகத்தை பாருங்க. இப்படித்தான் என்னை வழி அனுப்பி வைப்பீங்களா? அவள் சிரிக்க முயற்சித்தாள். நான் நான் இல்லாம போயிட்டா அண்ணா வேற கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? அந்த கேள்வி விஜயின் நெஞ்சில் ஈட்டியாக தைத்தது. மீரா, என்னடி பேசிட்டு இருக்க? அப்படிலாம் ஒன்னும் நடக்காது. இல்ல அண்ணா, சத்தியம் பண்ணுங்க. எனக்கு தெரியணும். இல்ல, எனக்கு நீ இல்லாம. அப்படி சொல்லாதீங்க, அவள் கராராக சொன்னாள். அண்ணா தனியா இருக்கக்கூடாது. நம்ம மகளுக்கு ஒரு அம்மா வேணும். என்ன நேசிச்ச மாதிரி இல்ல, என்னவிட அதிகமா நேசிக்கிற ஒருத்தர அண்ணா கண்டுபிடிக்கணும். அவளுக்கு முடி பின்னி விட, கதைகள் சொல்லித்தர ஒருத்தர் வேணும். எனக்கு சத்தியம் பண்ணுங்க. மீரா, ப்ளீஸ், என்னால முடியாது. சத்தியம் பண்ணுங்க அண்ணா, இல்லனா நான் நிம்மதியா போக மாட்டேன், அவள் வற்புறுத்தினாள். என் குழந்தைய நல்லா பாத்துக்கணும். என்ன நினைச்சு காலம் பூரா தனியா இருக்கக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணுங்க. விஜய் அவள் கைகளில் முகம் புதைத்து அழுதான். சத்தியம், சத்தியம் பண்ற. ஆனா நீ திரும்பி வரணும். அவள் புன்னகைத்தாள். போதும், எனக்கு இனி பயம் இல்ல. பிரசவ அறையின் சிவப்பு விளக்கு எரிந்தது. கதவு மூடப்பட்டது. விஜய் அந்த கதவுக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் சரிந்து அமர்ந்தான். பக்கத்தில் அம்மாவும் மீராவின் அப்பாவும் பிரார்த்தனையுடன் அமர்ந்திருந்தனர். ஒவ்வொரு நொடியும் யுகங்களாகத் தோன்றியது. அந்த காரிடரில் யாராவது நடந்து வரும் சத்தம் கேட்டால் அவன் அதிர்ச்சியுடன் கதவை பார்ப்பான். உள்ளிருந்து அவ்வப்போது மீராவின் மெல்லிய முனகல் சத்தம் கேட்பது போல தோன்றியது. அவன் இதயம் படபடவென அடித்தது. அவன் குளிர்ந்த கைகளை தேய்த்து கொண்டான். ஈஸ்வரா, என் மீராவ! அம்மாவின் பிரார்த்தனை சத்தமாக ஒலித்தது. மணி நேரங்கள் கடந்தன.
திடீரென்று பிரசவ அறையின் கதவு திறந்து ஒரு நர்ஸ் சிரித்த முகத்துடன் வெளியே வந்தார். விஜய் யாரு? நான் நான் தான். அவன் ஓடிச் சென்றான். கங்க்ராச்சுலேஷன்ஸ், பெண் குழந்தை, அம்மாவைப் போலவே அழகா. விஜயின் முகம் மலர்ந்தது. மீரா, மீரா எப்படி இருக்கா? நர்ஸ் சொல்லி முடிப்பதற்குள் உள்ளிருந்து ஒரு அலாரம் அடிக்கும் சத்தம். டாக்டர்கள் ஒருவருக்கொருவர் கத்துவது வெளியே கேட்டது. டாக்டர், பேஷண்ட் கிராஷ் ஆகுறாங்க, ஹார்ட் ரேட் டிராப் ஆகுது. சிரித்துக் கொண்டிருந்த நர்ஸின் முகம் மாறியது. அவர்கள் அதிர்ச்சியுடன் உள்ளே ஓடினார். சீனியர் டாக்டர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள் என அனைவரும் பிரசவ அறைக்குள் ஓடுவதை விஜய் கண்டான். விஜயின் கால்கள் தள்ளாடின. அவன் சுவரில் சாய்ந்து நின்றான். அரை மணி நேரத்திற்குப் பிறகு தோள்கள் தளர்ந்து தலை குனிந்தபடி டாக்டர் பிரகாஷ் வெளியே வந்தார். சாரி விஜய். அவர் அவன் தோளில் கை வைத்தார். நமக்கு குழந்தை கிடைச்சிருச்சு, ஆனா நமக்கு கடவுள் கைவிட்டுத்தாரு. மீராவுக்கு திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட். எங்களால மீராவை காப்பாத்த முடியல. விஜய்க்கு தன்னை சுற்றியிருந்த அனைத்தும் உறைந்து போனது போல தோன்றியது. அவன் டாக்டரை தள்ளிவிட்டு உள்ளே ஓடினான். வெள்ளை துணியில் சுருட்டப்பட்டு அமைதியாக உறங்குவது போல மீரா கிடந்தாள். அப்போதும் அவள் முகத்தில் அந்த புன்னகை மறையவில்லை. மீரா என அவன் அவள் உடல் மீது விழுந்து கதறினான். என்னை விட்டுட்டு போகாதடி, கண்ண திறந்துடி மீரா, பாரு, கண்ண திறந்து பாரு, நம்ம பொண்ண பாரு. நர்ஸ்கள் குழந்தையை அவன் அருகில் கொண்டு வந்தனர். அந்த பிஞ்சு குழந்தை அப்போதும் கண்களை திறக்கவில்லை. நீ இல்லாம நான் எப்படிடி, இவள நான் தனியா எப்படி வளர்ப்பேன்? அவனது கதறல் அந்த மருத்துவமனை சுவர்களில் எதிரொலித்தது. அவன் மீராவின் குளிந்த கைகளில் முத்தமிட்டான். மீராவின் உடலுடன் குழந்தையுடன் அவர்கள் வீட்டிற்கு திரும்பினர்.
ஆம்புலன்ஸின் பின் சீட்டில் உலகம் முடிந்த ஒருவனைப் போல விஜய் அமர்ந்திருந்தான். ஒரு கையில் மெல்லிய துணியில் சுற்றப்பட்ட தன் உயிரின் துடிப்பான மகளை நெஞ்சோடு அணைத்திருந்தான். பதில் சொல்ல முடியாத உலகத்திற்கு பயணம் போன தன் மீராவின் குளிர்ந்த நெற்றியை மறுகையால் தடவிக்கொண்டிருந்தான். ஆம்புலன்ஸின் சைரன் சத்தம் அவன் காதுகளை துளைத்தது. ஒவ்வொரு நொடியும் யுகமாக தோன்றியது. அவன் மனம் மரத்து போயிருந்தது. கண்ணீர் வற்றிப் போயிருந்தது. நீ என்கிட்ட சத்தியம் வாங்குனல்லடி, என்ன சத்தியம் பண்ண வச்சல்ல, இனிட்டு என்ன ஒட்டக்காக்கி நீ போயில்ல. நம்ம ஷாலினி இவள ஒரு தடவை பார்க்க கூட நிக்காம இந்த யாத்திரையிலையும் நீ என்னை விட ரொம்ப தூரம் முன்னாடி போயிட்ட. அவன் குழந்தையின் முகத்தை பார்த்தான். அம்பாவின் சூடு என்னவென்றே அறியாத அந்த கிஞ்சு உடல் அவன் நெஞ்சின் சூட்டில் கிடந்தது. அவன் இதயம் ஒரு துடிப்புடன் கதறியது. ஏண்டி எனக்கு இந்த துரோகத்தை பண்ண? நான் இல்லாம உன்னால இருக்க முடியாதுன்னு சொன்னல்ல என்னிட்டு அவனுடைய கண்ணீர் குழந்தையின் நெற்றியில் விழுந்தது. அந்த குளிரில் அவள் லேசாக முனகினாள். பின் மீண்டும் உறக்கத்தில் ஆழ்ந்தாள். அந்த லேசான அசைவு மட்டும் அவனது உடைந்த இதயத்தை இந்த பூமியில் பிடித்து நிறுத்தியது. உயிருக்கும் மரணத்திற்கும் இடையில் ஒரு கையில் வாழ்க்கையையும் மறு கையில் மரணத்தையும் தாங்கிக் கொண்ட அவனது பயணம் அது தொடர்ந்தது. வீட்டிற்கு வந்தபோது முற்று முழுவதும் ஆட்கள் நிறைந்திருந்தனர். உறவினர்கள், நாட்டுக்கார் என எல்லாருக்கும் இடையில் மீராவின் வெள்ளை துணியில் போர்த்திய உடலை சுமந்து கொண்டு அவர்கள் நடந்தனர். வீட்டு முற்றத்திலிருந்த மாமரத்தின் அடியில் அவள் எப்போதும் அமர விரும்பிய இடத்தில் அவளை கிடத்தினர். இறுதி சடங்குகள் நடக்கும்போது விஜய் ஒரு பைத்தியக்காரனைப் போல வெறித்து பார்த்து நின்றான். அம்மாவின் அழுகையோ மீராவின் அப்பாவின் தளர்ந்த அமர்வோ அவன் உணர்வுகளை எட்டவில்லை. அவன் உலகம் மீராவில் தொடங்கி மீராவிலேயே முடிந்திருந்தது. அவன் மார்பில் கிடந்த குழந்தை பசியால் அழத் தொடங்கியது. அம்மா ஓடி வந்து குழந்தையை வாங்கி புட்டிப்பாலுடன் உள்ளே சென்றார். அப்போதுதான் விஜய் தான் முற்றிலும் தனியாகிவிட்டதை உணர்ந்தான். மீராவின் சிதைக்கு தீ மூட்டும் நேரம் வந்தது. ஒருவித மரத்துப்போன நிலையில் அவன் அந்த காரியத்தை செய்தான். தீ கொழுந்துவிட்டு எரியும்போது அவன் அதையே பார்த்து நின்றான். தனது காதல், தனது வாழ்க்கை அந்த கனலில் எரிந்து கொண்டிருப்பதை. அப்போதுதான் அம்மா குழந்தையுடன் அவன் அருகே வந்தார். டே, அவ கண்ணையே திறக்கல, பால் குடிக்கல. விஜய் அந்த குழந்தையை தன் கையில் வாங்கினான். சிதையின் வெப்பம் பட்டோ என்னவோ அந்த பிஞ்சு உடல் ஒருமுறை சிலிர்த்தது. எண்ணிட்டு முதல் முறையாக அந்த குழந்தை கண்களை திறந்தது. மீராவின் அதே கண்கள், ஆழமான பளபளப்பான காதல் ததும்பும் அதே கண்கள். அந்த நிமிடம் பிரசவ அறையில் மீரா சொன்ன கடைசி வார்த்தைகள் அவன் காதுகளில் ஒலித்தன. நம்ம பொண்ணு, அவ மூலியமா நான் அண்ணன் கூடவே இருப்பேன். விஜய் தன் குழந்தையின் முகத்தையே பார்த்தான். அவளது சின்னஞ்சிறு கன்னத்தில் முத்தமிட்டான். ஷாலினி, அம்மாவோட ஷாலினி. மீரா போகவில்லை, அவள் சாகவில்லை. அவள் தனக்கு கொடுத்த வாக்கை, தன் பொறுப்பை, தன் உயிரின் பாதியை இங்கே ஒப்படைத்துவிட்டு சென்றிருக்கிறாள். வேதனையின் கனல் நெஞ்சில் எரிந்தாலும் அந்த பிஞ்சு உயிருக்காக தான் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்பதை அவன் உணர்ந்தான். அவன் குழந்தையை நெஞ்சோடு அணைத்து அந்த சிதைக்கு முன் நின்றான். நான் பாத்துக்கிறேன்மா மீரா, நம்ம பொண்ண நீ கொடுத்த வாக்க நான் காப்பாத்துவேன். நீ எனக்கு கொடுத்த இந்த உயிரை நான் பாதுகாப்பேன். மீரா கொடுத்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வேதனையோடு இருந்தாலும் அந்த குழந்தையின் முகத்தை மட்டுமே ஆதாரமாகக் கொண்டு விஜய் ஒரு புதிய வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்தான்.